அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த கடை mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பட்டமங்கல தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த கடை வருது. இப்போ நான் பார்க்குற அந்த ரெடிமேடு கடையை வந்துட்டு அதில் உள்ள அந்த அசசரிஸ்லாம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு ரெடிமேட் கடை நடத்துறதுக்கு என்னென்ன உபகரணம் தேவையோ எல்லாமே இப்போ விற்பனைக்கு இருக்குது. வெளியூர் செல்வதால் விற்பனை பண்ணிட்டு போகிறாங்க. இந்த ரேக்கு, ஏசி, கேஷ் பில் போடுற மிஷினு, கம்ப்யூட்டர் சிஸ்டமு, லைட்டிங்ஸு எல்லாமே சேர்த்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ரெண்டு செக்ஷன் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஜென்ஸுக்கும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் லேடிஸுக்குன்னு தனித்தனியாக ரெடிமேட் கடை நடத்தி வந்தாங்க. வெளியூர் செல்றதுனால கொஞ்சம் எமர்ஜென்சியாக எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்த்து தான் விற்பனை பண்ணுறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏழு லட்சமும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஆறு லட்சம்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்த்து பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். எல்லாமே குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. லைட்டிங்ஸ்லாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஓனரோட நம்பரை நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணலாம். ஓனரோட நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுதான் first floor. First floor ladies கம்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாகவே இருக்குது. ரெடிமேட் கடை நடத்துறதுக்கு என்னென்ன உபகரணம் தேவையோ எல்லாமே இருக்குது. உடனே ரெடிமேட் கடை நடத்துறதுக்கு நல்ல பொருத்தமான இடத்துல தான் இப்போ நம்ம பார்க்குற கடையும் அமைந்துள்ளது. நல்ல மெயின் ஏரியாவில் பாலக்கரைன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை அமைந்துள்ளது. ரேக்கு, வுட் ஒர்க்கில் எல்லாமே தரமாக இருக்குது. மைக்காலாம் விட்டு எல்லாமே பர்ஃபெக்ஷனாக வச்சுருக்காங்க. கிளாஸ்லாம் டஃப் அண்டு கிளாஸாகவே இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரேட் நெகோஷியேட்டபிள் தான். நன்றி, வணக்கம்.